கொடுமைம்மா, கொடுமை நடக்கு இந்த வீட்ல. என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து.
எட்டி கொடுமையா? என்ன கொடுமை டி பண்ணுதா உன் மாமியாக்காரியும் புருஷனும் சேர்ந்துக்கிட்டு?
எங்க மாமியா கிழவி மொவகிட்ட பேசிட்டு இருக்கா.
வீடு தூக்கணுமா, பாத்திரம் கழுவணுமா, என் துணியை நானே துவைக்கணுமா, போதா குறைக்கு சோத்த பொங்கி ஒரு ரசமாவது வைக்கணுங்க அம்மா.
எட்டி, பொறுத்தது போதும், பொங்கி எழுந்துரு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் குடுடி உன் மாமியா மேல.
ஏத்தே.
மருமோள, கேட்டியா? என் மவள உன் மாமியாக்காரி ரொம்ப கொடுமைப்படுத்தலாம். பாத்திரம் தேய்க்க சொல்லுதாலாம், வீடு தூக்க சொல்லுதாலாம், அவ துணியை அவளே துவைக்க சொல்லுதாலாம், ஒரு ரசம் கூட வச்சு உனக்கு சோத்த பொங்க முடியலையேன்னு படாத பாடு படுத்துதாலாம்.
அதுக்கு நீங்க என்னதே ஐடியா குடுக்கீங்க?
இவ்வளவு கொடுமைப்படுத்த அவ மாமியாக்காரிய போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
இப்போ முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல உங்களை தான் உள்ள கொண்டு வச்சு நொத்தி எடுக்கணும். பின்ன என்னத்தே, நானும் இதே வீட்டுல தான் தூக்கேன், துடைக்கேன், பாத்திரம் கழுவுதேன், என் துணியை நானே துவைக்கேன், சோறு பொங்குதேன். இதுல என்னத்தே, நம்ம வீட்டுல நம்ம செய்யாம வேற பக்கத்து வீட்டாளா வந்து செய்யும்? இந்த மாதிரி லூசுத்தனமான ஐடியாவெல்லாம் உங்க மோவளுக்கு சொல்லதை நிறுத்துங்க.
என் செல்லம், என் ராசாத்தி, எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
என் தங்கம் அவளே, உன் வாய் தான் நல்லா இருக்கேன்னு சொல்லுது. ஆனா உன் மூஞ்சி முறையெல்லாம் ஏம்மா இப்படி வாடி போய் கிடக்கு? எனக்கு தெரியும், உன் மாமியாக்காரி இருக்கல, உனக்கு நல்ல சோறு போட மாட்டேக்கா. நம்ம வீட்டுல இருக்கும்போது தூண் போல இருந்தவா இப்படி துரும்பு போல மாறி வந்திருக்கியம்மா.
என்னது, தூண் போல இருந்தவா துரும்பா மாறிட்டாளா? மாமியார, நான் வாரேன். ஏத்தே.
மருமோளே, என் மவளுக்கு, அதான் உன் நாத்தனாருக்கு ஒரு நல்ல நல்லி எலும்பு சூப்பு போட்டு கொடு மருமோளே.
ஆ, சரிங்க தே, இப்பவே வச்சிருந்தேன் நல்லிய. நம்ம நாத்துவுக்கு நல்லி எலும்பு சூப்பு ரெடி.
அண்ணி, எலும்புல ஒண்ணுமே இல்ல.
அது சூப்புல கரைஞ்சிருக்கும் ராதிகா.
அண்ணி, இதே மாதிரி ஒரு நல்லி எலும்பு சூப்ப நான் வாழ்க்கையிலே குடிச்சதில்ல. சூப்பரா சூப்பர். சின்ன பொண்ணு, நேத்து பிரியாணில போட்ட நல்லி எலும்பு உங்க வீட்டு நாய்க்கு தந்தோம்ல, அத போட்டியா?
கோ, அத எங்க நாத்துவுக்கு நல்லி எலும்பு சூப்பாக்கி கொடுத்துட்டேன்.